என் இயேசுவே என்னை மன்னியும், என் இயேசுவே என்னை மன்னியும்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 4வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கின்றோம். பாவம் செய்கிற எவனும் நியாயப்பிரமாணத்தை மீறுகிறான், நியாயப்பிரமாணத்தை மீறுகிறதே பாவம் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய தேசத்திலே பலவிதமான சட்டங்கள் காணப்படுகிறது. அந்த சட்டத்தை மீறினால் அதற்கேற்ற தண்டனை கொடுக்கப்படுகிறது. அதற்கு நீதி சட்டம் என்று சொல்லுகிறார்கள். இந்த சட்டத்தினுடைய அடிப்படை நோக்கம் என்னவென்றால் தண்டிப்பதல்ல, மாறாக மக்கள் தவறு செய்யாதிருக்கும்படியாக சட்டங்கள் உருவாக்கப்படுகிறது. அப்படியானால் சட்ட திட்டங்கள் மக்களுடைய நன்மைக்கே தவிர அது ஒரு நாள் தீமைக்கல்ல. அந்த சட்ட திட்டங்களுக்கு அடங்கி நடப்போமானால் வாழ்க்கையில எந்த விதமான பயமும் இருக்காது. வேதவசனம் சொல்லுகிறது, நீ அதிகாரத்துக்கு பயப்படாதிருக்க வேண்டுமானால் நன்மை செய் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். ஒவ்வொரு நாட்களும் ஒரு கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கையிலே நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளதான சட்டங்கள் என்று சொன்னால் வேத வசனங்கள் தான். சீனாய் மலையில் கர்த்தர் கொடுத்த 10 கட்டளைகளின் சுருக்கம்தான், உன் தேவனாகிய கர்த்தரில் நீ முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் அன்பு கூர்வாயாக, உன்னில் அன்பு கூறுவது போல பிறரிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்ற பிரமாணத்திற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு புதிய வடிவத்தை அவர் கொடுத்தார். நான் உங்களில் அன்பாயிருந்தது போல நீங்களும் ஒருவர் ஒருவர் அன்பாயிருங்கள் என்று சொல்லி, இவை யாவும் நம்முடைய வாழ்க்கையில நன்மைக்கு தவிர நம்மை தண்டிக்கும் நோக்கத்திற்காக வேத வசனம் அல்லது கர்த்தருடைய பிரமாணங்கள் நமக்கு கொடுக்கப்படவில்லை. தேவனுடைய பிரமாணத்தை மீறுவது என்பது தேவனுடைய சித்தத்தையே மீறுவதாகும். மற்றொரு புறத்தில் நாம் சொல்லப்போனால் தேவனுடைய சித்தத்தை மீறுவது என்பது தேவனுடைய பிரமாணம் சொல்லுவதை செய்யாமல் இருப்பது அல்லது அதை முற்றிலுமாக தவறுப்பது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மீறுதலானது எவ்வாறு உண்டாகிறது என்று சொன்னால் நம்முடைய சொல்லிலும் செயலிலும் நினைவிலும் இது நடைபெறுகிறது. தன் சகோதரனை பகைக்கிறவன் மனுஷ கொலை பாதகனாக இருக்கிறான் என்று சொல்லி 1 யோவான் 3:15 வாசிக்கிறோம். மனதில் பகை பகை என்கிற அந்த சம்பவத்தை நினைத்தாலே அது ஒரு மீறுதல் தான். தன் சகோதரனை மூடனே என்று சொல்லுகிறவன் எரி நரகத்துக்கு ஏதுவாயிருக்கிறான் என்று சொல்லி மத்தேயு 5ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். இது சொல்லில் மீறுவதாகும். தேவன் தீர்மானித்த நீதியான தீர்ப்பை அவர்கள் அறிந்திருந்தும் அவைகளை தாங்களே செய்கிறதும் அல்லாமல் அவைகளை செய்கிற மற்றவர்களிடத்தில் பிரியப்படுகிறவர்களுமாய் இருக்கிறார்கள் என்று சொல்லி ரோமருக்கு எழுதின நிருபம் 1ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். இது செயலில் மீறுகிறது. தேவனுடைய பிள்ளைகளை, இப்போது நம்மை ஒவ்வொரு நாட்களும் சோதித்து பார்ப்போமாக. சொல்லிலும் செயலிலும் நினைவிலும் எங்கே எப்போது எப்படி தேவனுடைய வார்த்தை நாட்களை மீறி நாம் நடந்திருக்கிறோம் அல்லது செயல்பட்டிருக்கிறோம் என்பதை நம்மிடம் அதற்கான ஒரு காரணம் ஒருவேளை காணப்படலாம். அந்த காரணத்தை எதுவாக காணப்பட்டாலும் நாம் அதை அறிந்து நம்மை தாமே சோதித்து அதை முற்றிலுமாக விட்டுவிட்டு தெய்வ சமூகத்தில் நம்மை பரிபூர்ணமாக அர்ப்பணிப்போம். ஏனென்றால் நம்மால் இயலாத எதையும் தேவன் நம்மில் அவர் எதிர்பார்ப்பதில்லை. புதிய உடன்படிக்கைக்கு கீழ் எந்த மீறுதலையும் மன்னித்து நம்மை சேர்த்து கொள்ள ஆண்டவர் ஆயத்தமாக காணப்படுகிறார். ஆனால் நாம் மனம் திரும்ப வேண்டும். வாழ்க்கையில ஒரு மாற்றம் உண்டாக வேண்டும். இதை பரிசுத்த ஆவியானவர் எதிர்பார்க்கிறார். கண்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த காலை வேளையில ஒரு விசை கூட நம்மை சோதித்து அறிவோமாக. பாவம் செய்கிற எவனும் நியாயப்பிரமாணத்தை மீறுகிறார். நியாயப்பிரமாணத்தை மீறுகிறதே பாவம். நியாயப்பிரமாணம் என்பது கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறதான வேத வசனங்கள். வசனத்தின்படி நடப்பதற்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் இடமளித்திருக்கிறோமா? ஒவ்வொரு நாட்களும் வேத வசனம் சொல்லுகிறபடி அந்த வார்த்தையை கேட்டு அதன்படி நாம் செய்கிறோமா? நாம் செய்யாமல் காணப்பட்டோம்னால் அது பாவமாய் காணப்படுகிறது. நம்மை நாமே உய்த்து ஆராய்ந்து தெய்வ சமூகத்தை நம்மை அர்ப்பணிப்போம். தெய்வ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, அப்ப ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை வேளைக்காக நன்றி அப்பா. எங்களுடைய நினைவிலும் சொல்லிலும் செயல் ஆண்டவரே, உம்முடைய பிரமாணத்தை உம்முடைய வார்த்தையை மீறி நாங்கள் நடப்பது அது பாவமாய் காணப்படுகிறது. அப்படி நாங்கள் மீறி நடக்காதவர்களாக இவைகள் எல்லாம் ஆண்டவரே எங்கள் நினைவிலும் சொல்லிலும் செயலிலும் நாங்கள் கடைபிடிக்கத்தக்கதான கிருபைகளை பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை பொழுதுல எங்களுக்கு தந்து வழி நடத்தும். ஒருவேளை நாங்கள் அப்படி மீறி செயல்பட்டிருந்தால் அந்த காலை பொழுதுல மன்னிப்பீராக, மனம் இறங்குவீராக. ஒவ்வொரு நாளுக்கும் உம்முடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படுகிறதான அந்த இருதயத்தை என் தேவன் யாவருக்கும் கொடுத்து வழி நடத்தும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
இயேசுவே, என்னை மன்னியும்.
என் இயேசுவே, என்னை மன்னியும். என் இயேசுவே, என்னை மன்னியும்.